போகாத தேசங்களை போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதைகளை கடந்தாரு.
சரத்து பூதி
அண்ணே வெள்ளச்சாமி என்ன சொன்னாரு?
சரத்து
மாடு பிடிக்க சொன்னாரு.
மாப்பிள்ளை ஆ
மாடு பிடிக்க போறோம். டேய் டேய், யாரா போறீங்க? நீ அனுப்புறா?
ஆறு மணி கிட்டே பூதி விட்டாங்கடா.
இல்லை அவன் கூட்டு போடா.
மாடு பிடிக்க நம்மடா முடியாது. வாடா. டேய் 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 அவனை கூப்பிடாதடா, தாளக்காரனை கூட்டிட்டு போடா.
இல்லை கிளப்புடா.
டேய் மாடு பிடிக்க போறான். டேய் அவனை காலை புடுறான்னு சொல்லு.
காலை பிடிச்சிடுறேன்.
உங்க நீங்க பிடிச்சி ஓடிக்க அவனை ஓட்டு உன்னை பிடிச்சி ஓடிச்சிருக்கேன்.
மாடுபுடி மாடுபுடி வீரனடா, முத்துரசு வீரனடா, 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 மயிலக்காலே முத்துரசு வீரனடா.
அட மாடுபுடி சண்டால வீரனடா வீரனடா மலக்கலை சூரனடா.
ஏ புடி புடி புடி, கால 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 புடி. போச்சா, போச்சே, போச்சா, போச்சா, மாடு வாயில சலா வந்துச்சா? போச்சே போச்சே போச்சே, பத்து மாடு தானே குப்பையா போச்சே.
டேய் வாயில இருக்க லோனை தொடடா.
டேய் மாடு வருது, வந்துடா வந்துடா வந்துடா. ஏய் மாடு வருது, அப்படியே வந்துடா. அங்க பாரு, மாடு தனியா அலைஞ்சிட்டு இருக்கான் பாரு, அவனை சினைக்கு போடு.
இங்க ஒரு இங்க ஒரு சர்ச்சை மாடு தெரியுது வேற.
டேய்
அவன் பல பேர்த்த விளையாட்டு.
இல்லை என்னடாச்சு?
மாடு மாடு
புடுறான்னு சொன்னியா?
ஆமா
நானும் காலை பிடிச்சி ஒடிச்சு
ஏ கண்டுபிடிக்கிறாட்டா பாப்பே. டேய் டேய்
டேய் லூசு முண்டை இந்தடா. டேய் நீ யார் கால தெரியுமா பிடிச்ச? இவன் கால.
தெளிவா சொல்ல மாட்டியாடா?
என்ன ஆச்சு சொல்லு.
மாடு என்னை சினைக்கு போட்டுருச்சு.
மாசமா இருக்கியா? இந்த மாட்டை நம்ம பிடிக்க முடியல.
இந்த மாட்டை இந்த மாட்டை நம்மளால பிடிக்க முடியாது.
மாட்டை பிடிக்க ஒருத்தன் இருக்கியா? கூப்பிடா வெள்ளச்சாமி.
அதுக்கு ஒருத்தன் இருக்கிறேன். அடே இந்த மாட்டை பிடிக்க நீ ஒரு ஆள் தானே சரியா வர, வாடா.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா,
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டிடா.
அந்த சூரியவருக்கு வந்து விழுந்தது மாமி, கட்டி காட்டுல விட்டது சாமி சாமி சாமி. சாராயத்தை ஊத்து கண்ணாலதா சாத்து, சாராயத்தை ஊத்து கண்ணாலதா சாத்து. தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ண குட்டினா, தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ண குட்டினா.
ஏய், இங்க கொம்பு குடிச்சா ஆயிரம் பொற்காசு
ஆமா அங்க பிடிங்க, அங்கதான் கொம்பு இருக்கு.
அட டேய், மாடு குடிச்சா ஆயிரம் பொற்காசு.
ஆ ஆ யா யோ, உங்க ஊர்ல மாட்டை எப்படிதான் பிடிப்பாங்களா?
மாப்பிள்ள
இவன் தாண்டா சொல்லி கொடுத்தேன்.
நல்லா அங்க பாரு. ஐயோ
அது பகுதி அடிச்சிட்டியா? இன்னும் கொஞ்சம் ஒட்டி இருக்குது. டேய், அது மாடா கொக்காடா ஒசரமா இருக்குது.
வெள்ளச்சாமி, வெள்ளச்சாமி, உனக்கு சங்குதி தெரியுமா?
டேய் சங்கதி.
இவங்க ரெண்டு பேரும் மாடு பிடிக்க போனாங்க.
ஆ சரி புடி
மாட்டை பிடி நான் சொன்னேன், மாட்டை பிடிக்க முடியல. யாரை பிடின்னு சொன்னேன், இவன் காலை பிடிச்சான். ஆனா சிக்கிறது நம்ம சொரிய காலு.
முடிச்சுட்டாங்களா?
மாடோட படுக்க போட்டு டொலுக்கு டப்பா டொலுக்கு டப்பா டொலுக்கு டப்பான்னு சிறைக்கு போட்டுருச்சு.
பாப்பா இனிமே பத்தாத பையன் டவுசர்லாம் போடாதடா.
இது எங்க அம்மா எடுத்து கொடுத்தது.
அது ஒரு ஒக்கட்டு ஏறி கிடக்குது, ஒரு ஒக்கட்டு இறங்கி கிடக்குது.
வெள்ளச்சாமி, உனக்கு காசு எல்லாம் வேணுமா என்கிட்ட கேளு, மணி வச்சிருக்கேன்.
என்னடா பண்ற? எனக்கு வேணாம். டேய்,
அண்ணே அவன் குச்சி புள்ளியா.
ஐயோ அட்டூழியம் பண்றாங்களே.
அடே ஐயா, அவன் இப்படி போட்டு சொல்லி
டேய், அவங்க வேணாம், நம்ம ரெண்டு பேரும் போறோம்.
ஆ சரி, நம்ம போறோம்.
நான் ஏண்டா வாடாக்க, நாங்க போய் முன்னாடி குடிக்கிறேன்,
கருப்பையா இங்க சொல்லி
ஆ நீ முன்னாடி அவுத்தலாங்க.
நீ பின்னாடி குடி. எவன் கையில காசு அம்பிடுதா அவுத்துறான். டேய் வாடா இங்க வாடா சொல்லி,
ஆ
டேய்
விளங்கவே மாட்டேங்கிறா.
நீ வாடகையில நாங்க போய் பிடிச்சிடறோம்.
அவங்க ஆக்கிறதுக்கு ஐடியா பண்ணிட்டாங்க.
இங்க வாடா, நீ பாடுறா பாடுறா.
நான் காவலுக்கே இருக்கிறது குழப்பம் இருக்கடா.
மாறுபடி மாறுபடி வீரனடா, நபகல வீரனடா, வீரனடா வீரனடா,
அட ஒரு முடி சண்டல வீரனடா, நாங்க வீரனடா, என் மலைக்காரே நாங்க சூரனடா. டேய் டேய் சூப்பரா, அருமை அருமை, டேய் அருமையான மாப்பிள, அருமையான மாப்பிள, சூப்பரா மாப்பிள.
டொலுக்கு டப்பா டொல் டொலுக்கு டப்பா டொல் தொங்குடா தூக்கு போட்டு தொங்குடா.
டேய் அவனடா குண்டே, டேய் அவனடா குண்டே வாடா அத்துட்டியா? டேய் டேய் ஆட பைப் டேய் டேய் நல்லா காத்து வருதா?
ஐயா நேத்துல இருந்து இதே படுங்க ஐயா. உன்னை பிடிச்ச விஷயமாதான்டா பூஜை. அது டேய் அது செப்பிள் அது செப்பிளேடு மாதிரி இருக்க கொம்பு நேரம் ஒண்ணுங்கிறா.
டேய் நல்லா மாட்டுறா, அது என்ன ஒட்டகம் மாதிரி.
ஏடா மண்டை திரும்பிக்கிச்சு.
நீ சொல்ற
வெள்ளச்சாமி, நீ மாடு என்ன பண்றீங்க? மாட்டை பிடிச்சு வச்சிருக்கியா? மாடு சொன்னா கேப்பியா? எங்க தலையாட்டு ஆட்டுறியா? எங்க தும்மல் ஆட்டு? எங்க வாழாட்டு? எங்க சாணி போடு? ஏயா? ஆமா வெள்ளச்சாமி, அந்த மாடு சாணி போட்டா வாச தெளிக்கலாம். இந்த மாடு சாணி போட்டுச்சுன்னா இருக்க கூட்டம்லாம் வீட்டுக்கு ஓடிடும்.
ஆ ஆ ஏ மாடு கரலி கரலி.
வெறும் மீனா வாங்கி வாங்கி தின்னுச்சியா?
ஆ தள்ளு தள்ளு.
எங்க மாடு வெள்ளச்சாமி தலையை முத்தமுடு.
ஏ
உமா
உம்மா உம்முங்கிறேன். அப்புறம் நம்ம
மூணு சொல்ற கண்ணு தர நினைக்கிற மாட்டுக்கு. எங்க மாடு கண்ணத்துல கொடு, மெதுவா கொடுடா. எங்க மாடு வெள்ளச்சாமி நெஞ்சில கொடு, பாச்சில படாம கொடுடா. பாசி தாங்க சொன்னேன். எங்க வெள்ளச்சாமி வாயில கொடு, ம் வேணாம் சோத்துங்கிற பையன். எங்க வெள்ளச்சாமி முதுகுல கொடு. ஏய் ஆ மாடு சிரிக்குதியா? ஏங்க என் டவுசர் மேல நீங்க கண்ணா இருக்கீங்க, என்ன காரணம்? மாடு வெள்ளச்சாமி வயிற்றுல கொடு. பரவாயில்லையா, இந்த மாடு ஒழுங்கா கொடுக்குது. வெள்ளச்சாமி குஞ்சில கொடு,
அவன் கொஞ்சம் நான் ஆப்பரி ஏய்
கொஞ்சம் தள்ளி கொடுன்னு சொல்ல வந்தங்க. வேணாமுங்க, அருகமுழு மேஞ்சிட போது. ஏத்தா மாட்ட மாட்ட கேரளா கத்து.
அம்மா
அவன் தின்னுட்டு இருக்கேன். அப்புறம் நான் அப்புறம் பார்த்துட்டா இருப்பேன். மாட்டை ஓட்டிடாங்க.
வெள்ளச்சாமி மாட்டை பிடிச்சா மட்டும் பத்தாது.
ஒரு மாத்த மன்னனா ஆத்திரம் தானே உட்காந்து பாக்குறேன்.
என்ன அது? ஆமா சரி வேணாங்க,
சுத்தத்தை பார்த்து நான் சுத்தி
ஐயா ஐயா நீங்க எப்பவும் போல சுத்திய ஏன்
உங்களுக்கு மயக்கம் வந்துடும். ம் ஐயா அவன் கத்து கொடுத்தது வெள்ளச்சாமி ரெண்டு அடி. அவன் சுத்தத்தை பார்த்தா அந்த ரெண்டு அடி மறந்துடுவேன். அதுல நீங்களும் சுத்தி இருங்க. அதான் நாட்டு நாட்டுக்கும் நல்லது, வீட்டுக்கும் நல்லது.
முதல்ல நீ சுத்து, அப்புறம் நான் சூத்து. ரெண்டு அடி சொத்து போதும்.
நான் ஓட்டு விதி சொல்லுவேன்.
அப்படியே என்ன இதே போட்டா எல்லாம் தள்ளி உட்காருங்க. ப்ளீஸ் ஹெல்ப் மீ, கோஆப்ரேட் பண்ணுங்க. அவரு குடியேற பையன்
மிகச் சிறப்புடா.
வெள்ளச்சாமி வந்து குடிகாரன். கதைக்கு கதைக்கு
நீங்க யாரு?
அவன் கஞ்சா குடிக்கும் பையன்
ஏய் நீங்க யாருப்பா?
கருப்பையா இல்ல, கருப்பையா இல்ல, வெள்ளச்சாமி குடியார பையன்.
கதைக்காக
ஆமா,
மனுஷன்
யார் சொன்னா வெள்ளச்சாமி தாண்டா குடியார பையன், நீ தாண்டா குடியார பையன். கதைக்கிறா.
எல்லாம் ஒரு
நல்லவர்க்கு நல்லவர்
நானே
கல்யாண வர்க்கத்திலே
ஒருத்தரா இருப்பாரு.
நல்லா இருக்க
இந்த நாடு
எல்லோர் மனதிலே
யாரு மாத்தணும்
முதலாளி முதலாளி.
தங்க முதலாளி எல்லாமனா உள்ளவன கொண்ட முதலாளி.
கை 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 கை.
பொட்டி வச்ச தங்க கொடானி ஊருக்கு நீ மகுடா. தொட்டு தொட்டு இழுத்து வரும் போராட தங்கரதா. நீ தங்க கட்டி சிங்க கட்டி நீ போராடுடா, நீ போராடுடா, நீ சீராடுடா. கிளியோ கிளோ கிளியோ மலையோ. வேங்க கருப்பையா ஆமரசா. அவரை போல யாரும் இல்லை. கம்ப போட்டுட்டான் கீழே. ஏங்க
ராஜா ஆசைப்படுச்ச
ஆமாங்க, சரி இந்த போடா. இவர் யார் தெரியுமா? இவர் தான் வெள்ளச்சாமி குருநாதர். குருவுக்கெல்லாம் குரு. டேய் அவன் தான் குர்குரு. ஊர் பொதுமக்களுக்கு முக்கியமான அறிவிப்பு, நீங்க கல்லெடுத்து எரியலாம், சுடுதண்ணீரை பிடிச்சி மேல ஊத்தலாம், செருப்பை கழட்டிக்கிட்டு ஓரமா வச்சிருக்கமா. நீங்க எதை எடுத்தாலும் எரிங்க.
எல்லாம் தள்ளி உட்காந்துக்கங்க. நேத்து போன மேடையில ஒரு ஆயா மண்டையோட சேவை அளவு பசுருதேன்.
தம்பி டேய், நீ எதுக்குமே சரிப்பட்டு வர மாட்டா. சுத்து
டேய் உனக்கு வாத்தியார் யாருடா?
கம்ப படுக்க போட்டு சுத்தணுமா?
ஒழுங்கா சுத்துறா. அம்மா கல் எடுத்து எரிக்குமா? நீங்களும் எரிஞ்சு பாருங்க, மேல கூட சுத்துறா பாருங்க.
டேய் இந்திரா, அட இடம் இங்கே கிடக்கு, இங்கே வாடா. ஏன் அதுக்கு மேல இருக்கிறாங்க.
சாந்து பட்டு ஒரு சந்தன பட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மானே பூ முடிஞ்சு ஒரு சேலை எடுத்து இனி கட்டி கட்டிக்கலாமா கம்பெடுத்து சொல்லி அடிப்பேன், ஒரு சாக்கு சொல்லி கொடுப்பேன். போடு புடிங்கி போடுங்க மண்டைய காட்டு. அவன் முகர கட்டைய பாரு.
ஐயா உன்னை தள்ளி சொன்னானா இல்லையா?
ஐயோ ஆயா காய இருக்கிறா கப்பாடி சுத்துறா. நீ போய் ஆயா மண்டைய உடைச்சா அப்புறம் பார்த்துட்டு உட்காந்துருக்குமா? வயசான பாட்டியை கூட விட மாட்டான்டா.
மண்டை எங்க உடைச்சேன்? I love you. அதான் I love you சொன்னா I love you.
Figure figure தான் இது, சூப்பர் ஃபிகரு தான்.
அது கிளம்பிடா. எங்கடா
பசமுல்ல பதியரே பாட்டு கட்டும் புலவரே ஆட விளையாட ஒரு மேட ஆகட்டுமா, கூட உங்க கூட ஒரு மான போடட்டுமா.
ஏன்டா வாய்க்கடா?
ஐயா நீ கம்பு சொல்லும் போது வாங்க.
ஏய் மணி ஐவாடியா இருக்குங்க.
அண்ணே பிடிக்க முடியாம பிடிச்சாச்சு, சுத்தம் பண்ண கம்ப சுத்தியாச்சு.
சரி.
அருப்புக்கோட்டை திருப்பத்துல போய் ஆயிரத்தி முப்பது காசு வாங்கி தர போறோம்.